Sometimes we are merciless towards other people who make mistakes in our house.
நம்முடைய குடும்பத்திலே தவறு செய்த இடத்திலே நாம் இரக்கமற்றவர்களாய் சில சமயத்தில் நடந்து கொள்கிறோம்.
And I'll tell you something.
நான் ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன்.
That is why you do not grow in grace.
ஆகவே தான் நீங்கள் கிருபையிலே வளருவதில்லை.
Because you're not getting mercy from God.
நீங்கள் தேவனிடத்திலிருந்து கிருபை இரக்கம் பெறாமல் இருக்கிறீர்கள்.
Because God says, I give mercy to those who are merciful to others.
மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிக்கிறவர்களுக்கு நான் கிருபை தருகிறேன், இரக்கம் தருகிறேன், காண்பிக்கிறேன் சொல்லுகிறார்.
And if you don't get God's mercy, you will not grow spiritually.
நீங்கள் தேவனுடைய இரக்கத்தை பெறாவிட்டால் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியாது.
So I want to encourage you to show more mercy in your house.
ஆகவே உங்களுடைய குடும்பத்திலே அதிகமாக இரக்கம் காண்பிக்கிறவர்களாய் மாறுங்கள்.
The Bible says God is rich in mercy.
தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது.
And if you want to become like God, you must be rich in mercy.
நீங்கள் தேவனை போல மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற வேண்டும்.
That is the only area where we are told to be like our Father while we are on this earth.
நாம் இந்த பூமியில இருக்கும் பொழுதே இந்த ஒரு பகுதியிலே தான் பிதாவை போல நீங்கள் மாற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Nowhere does it say that we must be as holy as God is holy on this earth.
இந்த பூமியிலே நீங்கள் இருக்கும் பொழுது தேவன் எப்படி பரிசுத்தமுள்ளவராய் இருக்கிறார் அதுபோல பரிசுத்தமாக இருங்கள் என்று வேறு எங்கேயுமே சொல்லப்படவில்லை.
The Bible says, be holy because I am holy.
நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்கள் பரிசுத்தமாய் இருங்கள் என்று தான் வேதம் சொல்கிறது.
It doesn't say be holy as much as I am holy.
நான் இந்த அளவுக்கு பரிசுத்தமாய் இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் பரிசுத்தமாய் இருங்கள் என்று வேதம் சொல்லவில்லை.
That is impossible.
அது கூடாத காரியம்.
It doesn't say we must love people as much as God loves us.
எந்த அளவுக்கு தேவன் நம்மை நேசிக்கிறார் அதே விதத்திலே நாம் நேசிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை.
We must love like God loves us, but not as much as God loves us.
நாம் தேவன் நம்மை நேசிப்பது போல நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் தேவன் எந்த அளவுக்கு நம்மை நேசிக்கிறார் அந்த அளவுக்கு நம்மால் நேசிக்க முடியாது.
That is impossible.
அது கூடாத காரியம்.
We cannot be as holy as God.
நாம் தேவனை போல பரிசுத்தமாக இருக்க முடியாது.
We cannot be as loving as God.
தேவனை போல அன்புள்ளவர்களாக இருக்க முடியாது.
We cannot be as wise as God.
தேவன் எப்படி ஞானமுள்ளவராக இருக்கிறார் அதே ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது.
But listen to this.
ஆனால் இதை கவனியுங்கள்.
Luke six thirty-six.
லூக்கா ஆறு முப்பத்தி ஆறு
What does it say?
அது என்ன சொல்லுகிறது?
Luke six thirty-six.
லூக்கா ஆறு முப்பத்தி ஆறு.
We must be as merciful as our Father is merciful.
நம்முடைய பிதா எப்படி இரக்கமுள்ளவராக இருக்கிறாரோ அதுபோல நாம் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
That is the only area we must be like God while we are on this earth.
நாம் இந்த பூமியில இருக்கும் பொழுது இந்த ஒரே ஒரு பகுதியிலே தான் நாம் தேவனை போல இருக்க முடியாது சொல்லப்பட்டிருக்கிறோம்.
God is rich in mercy.
தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார்.
So in heaven you see a God who is rich in mercy.
ஆகவே பரலோகத்திலே இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கக்கூடிய பிதாவை நாம் பார்க்கிறோம்.
And we are to reflect that God in our earthly life.
அந்த தேவனை நாம் இந்த பூமியிலே பிரதிபலிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
And so the place to begin is our home.
ஆகவே நாம் நாம் ஆரம்பிக்கக்கூடிய இடம் நம்முடைய குடும்பம்.
The place to begin with that mercy. That is one area we can all try to make our home a little more like heaven in the days to come.
வரக்கூடிய நாட்களிலே நம்முடைய குடும்பத்தை இன்னும் சற்று அதிகமாய் பரலோகத்தை போல மாற்ற வாய்ப்பு இருக்கிறது.
And then there'll be a spirit of joy in our life.
அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தின் மகிழ்ச்சியின் ஆவி காணப்படும்.
Isn't it good to be in a home where Everybody is cheerful and happy.
எல்லாருமே மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே ஒரு அங்கத்தினர்களாய் நீங்கள் இருப்பது உங்களுக்கு தேவையில்லையா?
That doesn't mean nothing goes wrong in that home.
அப்படியானால் இந்த குடும்பத்தில் தவறே நடப்பதில்லை என்று பொருள் அல்ல.
But they don't complain and criticize each other.
ஆனால் அங்கே ஒருவர் குறை சொல்வதில்லை, புகார் சொல்வதில்லை.
Dear brothers and sisters,
அருமையான சகோதர சகோதரிகளே,
we want to have homes like that in Tamil Nadu.
தமிழ்நாட்டில் இது போல குடும்பங்கள் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம்.
And for that, we must have the cooperation of father and mother.
அந்த காரியத்திற்காக தகப்பன் தாய் இருவருமே சேர்ந்து ஒத்துழைக்க வேண்டியிருக்கிறது.
And if your wife does not cooperate, then you be an example.
உங்களுடைய மனைவி உங்களோடு ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் பிள்ளைகளுக்கு மாதிரியாயிருங்கள்.
If your husband does not cooperate, then you be an example.
கணவன் உங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு மாதிரியாயிருங்கள்.
And take a decision today.
இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள்.
Lord, by the help of your Holy Spirit,
ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையினாலே
I am not going to grumble and complain about any earthly thing in my life.
எந்த ஒரு பூமிக்குரிய காரியத்தை குறித்தும் இன்று முதல் ஆண்டவரே நான் புகார் சொல்ல மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன், முறுமுறுக்க மாட்டேன்.
I'm going to forgive immediately.
நான் எல்லாரையும் ம-, மன்னிக்க போகிறேன்.
I'm going to be merciful towards my husband and towards my wife.
என்னுடைய மனைவியின் மீது, கணவன் மீது இரக்கமுள்ளவனாக இருக்க போகிறேன்.
I'm going to help them to do it better.
நல்ல நேர்த்தியாய் செய்வதற்கு உதவி செய்ய போகிறேன்.
But I'm not going to be hard and unmerciful.
ஆனால் அவர்கள் மீது இரக்கமற்றவனாய் கடினமுள்ளவனாய் இருக்க மாட்டேன்.
I want to help my children to do things better.
என்னுடைய பிள்ளைகள் காரியங்களை செவ்வையாய் செய்வதற்கு உதவி செய்ய போகிறேன்.
But I'm not going to be hard and unmerciful towards them.
ஆனால் அவர்கள் மீது நான் இரக்கமற்றவனாய் கடினமுள்ளவனாய் இருக்க போவதில்லை.
Even when we correct them,
அவர்களை நாம், ஆ, சீர்திருத்தும் பொழுதும் கூட,
when they are small, we have to use a rod to correct them.
சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அவர்களை கண்டிப்பதற்கு தண்டிப்பதற்கு பயன் நாம் பிரம்பை பயன்படுத்த வேண்டும்.
But you know what you should do after you have punished them with a rod?
நீங்கள் தண்டனையின் பிரம்பினாலே தண்டித்த பிறகு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
You must say to your child,
இந்த பிள்ளைக்கு சொல்ல வேண்டும்,
let us kneel down now
நாம் இப்பொழுது முழங்கால் படியிடுவோம்,
and ask Jesus to forgive
இயேசு இப்பொழுது நமக்கு மன்னிப்பார்.
this wrong that you did.
நீ செய்தது தவறுதான்.
And pray with your child.
உங்களுடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள்.
You must put your arm around your child
உங்களுடைய கரத்தை அவங்களுடைய தோளிலே போட்டு அணைத்துக் கொண்டு ஜெபிக்க வேண்டும்.
so that he knows or she knows you are his friend.
நீங்கள் அவருடைய நண்பர் என்பதை உங்களுடைய மகனோ மகளோ அறிந்து கொள்வார்கள்.
It's a wonderful thing to put your arm around your child when you pray.
உங்களுடைய நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளையினுடைய தோளிலே கையை போட்டு ஜெபிப்பது அற்புதமான ஒரு காரியம்.
That physical touch is very important for children.
சரீர பிரகாரமான தொடுதல் உங்கள் பிள்ளைகளுக்கு மிக முக்கியம்.
Even when they grow up, pray with them.
அவர்கள் வளரும் பொழுதும் கூட அவளோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள்.
See, after they become twelve, thirteen years old, you cannot physically beat them.
பதிமூன்று பதினாலு வயது ஆகும் பொழுது அவர்களை நாம் சரீர பிரகாரமாக அடிக்க முடியாது.
But you must pray with them.
ஆனால் அவரோடு கூட சேர்ந்து ஜெபிக்க வேண்டும்.
Put your arm around them
க-, கையை அவர்கள் தோள் மேல் போடுங்கள்.
when they've made a mistake and say, Lord, help us.
தவறு செய்து விட்டால் சொல்லுங்கள், ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும்,
Help us to do things better in our home
ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் இன்னும் நேர்த்தியாய் காரியங்களை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்.
and ask forgiveness.
மன்னிப்பு கேளுங்கள்.
You know, this asking forgiveness is a wonderful thing.
மன்னிப்பு கேட்பது என்பது அற்புதமான ஒரு காரியம்.
If a husband and wife will always ask forgiveness from one another,
ஒரு கணவனும் மனைவியும் இருவருமே ஒருவருக்கு ஒருவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டால்,
not reluctantly, but quickly and joyfully,
தயக்கத்தோடு அல்ல, சீக்கிரமாக சந்தோஷத்தோடு,
I can say that they will bring the Spirit of Christ into that home.
இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் அந்த நேரத்திலே அந்த குடும்பத்திலே பரலோகத்தின் ஆவியை கொண்டு வருகிறார்கள்.
That is very easy to do.
அதை செய்வது மிகவும் எளிது.
It's not some difficult thing.
அதை செய்வது கடினமான காரியம் அல்ல, மிகவும் எளிதான காரியம்.
Very easy thing. It's like, you know, when Elisha told Naaman, go and dip in the river Jordan.
Elisha நாகமானை பார்த்து, நீ போய் அந்த யோர்தானிலே முழுகு என்று சொன்னார்.
Naaman was a proud man. Why should I go and dip in the Jordan?
நான் ஏன் போய் இந்த ஆற்றிலே முழுக வேண்டும் என்று அவன் பெருமையாய் கேட்கிறான்.
Then Naaman's servant, who had more sense,
நாகமானுடைய வேலைக்காரனுக்கு கொஞ்சம் புத்தி இருந்தது.
he said, sir, he has not asked you to do a very difficult thing.
கஷ்டமான காரியத்தை செய்ய முடியாய் கேட்டார் Elisha.
It's a, such a simple thing.
எளிதான காரியத்தை தானே செய்ய முடியாது சொன்னார்.
Go and dip in that river.
ஏன் நீர் போய் முழுகக்கூடாது?
And because he humbled himself and did it, his flesh became clean.
அவன் தன்னை தாழ்த்தினபடினாலே அவனுடைய மாம்சம் சுத்தமாகிவிட்டது.
And so I want to say to you, that is not a very difficult thing God has asked you to do.
ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவன் உங்களை செய்ய முடியாது சொல்லுகிற காரியம் அவ்வளவு கடினமானதல்ல.
Say to your husband or your wife,
உன்னுடைய கணவனிடத்துல மனைவிடத்துல சொல்லுங்கள், நான் தவறு செய்து விட்டேன், மன்னித்து விடு,
I'm sorry. Please forgive me.
என்னை மன்னித்து விடு.
But like Naaman, you can be a proud person and say, I'm not going to dip myself in that river.
நாமானை போல பெருமையான ஒரு ஆளை போல இருந்து கொண்டு நான் போய் அந்த ஆற்றில் இறங்க மாட்டேன் என்று சொன்னால்
Then the leprosy will remain in you permanently.
அந்த குஷ்டரோகம் தொழுவியாதி நிரந்தரமாக உன்னுடைய சரீரத்தில் தங்கியிருக்கும்.
This is a very simple way the Lord has told you to get rid of your leprosy.
அந்த குஷ்டரோகத்தை விட்டு விடுவதற்கு ஆண்டவர் எளிதான ஒரு வழியை கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
It's very easy.
மிகவும் எளிதான வழி.
Go and dip in that river.
போய் இந்த ஆற்றிலே முழுகு, நான் மன்னித்து விடு,
Say, I'm sorry. Till the end of your life,
உன் வாழ்க்கையின் முடிவு பரியந்தம்
we will always make mistakes.
நாம் தவறு செய்து கொண்டுதான் இருப்போம்.
Let me tell you something.
நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லட்டும்,
There is only one person in the universe who never makes a mistake.
தவறே செய்யாத ஒரு நபர் இந்த அண்ட சராசரியில் இருக்கிறார்.
And that is Almighty God.
அதான் சர்வ வல்லமையுள்ள தேவன்.
He's the only one who never has to ask forgiveness from anybody.
அவர் ஒருவர் மட்டுமே யாரிடத்திலிருந்து மன்னிப்பு கேட்க தேவையில்லாத நபர்.
There was only one man who walked on this earth who never had to ask forgiveness for anything.
யார் யாரிடத்திலிருந்தும் எதற்காக மன்னிப்பு கேட்க தேவையில்லாத ஒரு நபர் இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறார்.
That was Jesus Christ.
அவர்தான் இயேசு கிறிஸ்து.
And if you try to pretend that you don't have to ask forgiveness,
நீங்கள் நானா நான் மன்னிப்பு கேட்க தேவையில்லை என்று போல நடித்தீர்கள் என்றால்
you are pretending that you are Jesus Christ.
நீங்கள் தான் இயேசு கிறிஸ்து என்பது போல நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்.
That is a terrible sin.
அது பயங்கரமான பாவம்.
The devil became the devil because he wanted to be like God.
பிசாசு ஏன் பிசாசானே மாறினான் என்று சொன்னால் அவன் தேவனை போல மாற வேண்டும் என்று விரும்பினான்.
Let us humble ourselves.
நம்மை நம்மை தாழ்த்துவோம்.
And remember John Chapter eight, he who is without sin, throw the first stone.
யோவான் எட்டாம் அதிகாரத்தை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களிலே பாவமில்லாத முதலாவது கல்லெறிய கடவன்.
Don't be so quick to criticize and find fault.
குறை சொல்வதற்கோ குற்றம் கண்டுபிடிப்பதற்கோ தீவிரமா இருக்க வேண்டாம்.
Today we don't throw stones at people.
இன்றைக்கு நாம் மக்கள் மீது கற்களை எறியாமல் இருக்கலாம்.
We throw words with our tongue.
நம்முடைய நாவினாலே வார்த்தைகளை நாம் எறிகிறோம்.
And the words can hurt much more than stones.
அந்த வார்த்தைகளை கல் கல் எறிந்து அதன் மூலமாய் உண்டாகக்கூடிய காயத்தை காட்டிலும் இந்த வார்த்தைகளை எறிவதன் மூலமாய் உண்டாகக்கூடிய காரி-, காயம் பெரிய காயமாயிருக்கும்.
Do you know that?
உங்களுக்கு தெரியுமா?
You hurt a person with a stone, it can be healed in a few days.
நீங்கள் ஒரு நபரை கல்லினாலே அடித்து அவர் காயப்பட்டு விட்டார், அது கொஞ்ச நாட்களிலே சுகமாகிவிடும்.
You can hurt a person with your words and it may not be healed for years.
உங்களுடைய வார்த்தையினாலே நீங்கள் ஒருவரை காயப்படுத்தும் பொழுது வருஷ கணக்கில் ஆகி ஆகியும் அது சுகமடையாமல் இருக்க முடியும்.
I know many cases like that.
இது போன்ற பல காரியங்களை அறிந்திருக்கிறேன்.
It would have been better if they had thrown a stone.
கல் எறிந்திருந்தால் நலமாயிருந்திருக்கும், அது இந்நேரம் சுகமாக இருக்கும்.
That would have healed up. They hurled words.
அவர்கள் வார்த்தைகளை எறிந்தார்கள்.
And distance came
அங்கே ஒரு பிளவு வந்துவிட்டது.
between brothers, between husband and wife.
சகோதரர்களுக்குள்ளே இடைவெளி வந்துவிட்டது. கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு வந்துவிட்டது.
So let us be careful.
ஆகவே நாம் கவனமுள்ளவர்களாக இருப்போம்.
Say, Lord, I want my days to be like the days of heaven on earth.
ஆண்டவரே, என்னுடைய நாட்கள் பூமியிலே பரலோகத்தை போல இருக்கட்டும் ஆண்டவரே.
If not, it has not been like that till today, start today.
இன்று வரை அப்படி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஆரம்பியுங்கள்.
I want to give an inheritance to my children.
என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் ஒரு சுதந்திரத்தை விட்டு செல்ல விரும்புகிறேன்.
All the crorepatis can give lots of money to their children.
கோடீஸ்வரர்கள் எல்லாம் நிறைய பணத்தை பிள்ளைகளுக்கு விட்டு செல்லலாம்.
You say, Lord, I don't have money to give to my children so much,
ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு எனக்கு பணம் இல்லை என்று சொல்லலாம்.
but I can give them the fragrance of heaven in my home as an inheritance.
ஆனால் என்னுடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு பரலோகத்தின் நற்கந்தத்தை அவர்களுக்கு ஒரு சுதந்திரமாக விட்டு செல்ல முடியும்.
And in the long run, that will be a better inheritance to give your children than a lot of money.
மட்-, பணத்தை கொடுப்பதை காட்டிலும் நீண்ட நாட்களை கண்ணோக்கி பார்க்கும் பொழுது இந்த கிறிஸ்துவனுடைய நற்கந்தத்தை கொடுத்தீர்கள், அது மிகவும் மேன்மையானதா இருக்கும்.
If you have money, give money, but much more important is the fragrance of Christ.
பணம் இருந்தால் பணத்தை கொடுங்கள், ஆனால் அதை காட்டிலும் முக்கியமானது கிறிஸ்துவனுடைய நற்கந்தம்.
This is the most important inheritance we can give to our children.
நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சுதந்திரம் இதுதான்.
A home where there's the fragrance of peace and mercy.
குடும்ப, குடும்பத்திலே இரக்கம், சமாதானம் என்று சொல்லக்கூடிய ஒரு நற்கந்தம் எழும்புகிறது.
Having no part dark.
எந்த ஒரு பகுதியும் இருளாய் இருக்கக்கூடாது.
That means if you accidentally said a wrong word, you immediately ask for forgiveness.
தற்செயலாக நீங்கள் தற்செயலாக நீங்கள் தவறாக ஒரு சொல்ல ஒரு காரியத்தை சொல்லிவிட்டால் நீங்கள் மன்னிப்பு கேட்கிறீர்கள்.
If you did something wrong, you say, forgive me, I'm sorry.
தவறாய் செய்துவிட்டால் நீ மன்னித்து விடுங்கள் என்று கேட்கிறீர்கள்.
Immediately you remove the darkness. So always the home remains without any dark part.
உடனடியாக அந்த இருள் நீக்கப்பட்டு விடுகிறது. ஆகவே எப்பொழுதுமே அந்த குடும்பத்தில் இருளாய் இல்லாமல் இருக்கிறது.
If, if you, if you've done something wrong and you don't ask for forgiveness,
ஒரு தவறு செய்துவிட்டு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால்
Then you have left one dark part there.
அங்கே ஒரு இருளான பகுதி அப்படியே விட்டு விட்டீர்கள்.
You may afterwards act very nice,
அதற்கு பிறகு நல்லா நல்லவன் போல நடிக்கலாம்.
but that one thing you have never asked for forgiveness.
ஆனால் நீங்கள் மன்னிப்பு கேட்காத அந்த ஒரு பகுதி,
You know, supposing you sin against God and you don't confess it, and many years go by.
தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து விட்டீர்கள், அறிக்கை செய்யவில்லை, அநேக ஆண்டுகள் கடந்து விட்டது,
Ah, you say that many years ago, it's all right, you don't have to confess it now.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்ல, இப்ப போய் அறிக்கை செய்ய வேண்டாம்.
No, if it is not confessed, it is not forgiven.
இல்லை, அறிக்கை செய்யப்படவில்லை என்று சொன்னால் அது மன்னிக்கப்படவில்லை.
You may have committed that sin twenty years ago,
நீங்கள் அந்த பாவத்தை இருபது ஆண்டுகள் முன்பாக செய்திருக்கலாம்.
but if it's not confessed, it is there in your record.
அது அறிக்கை செய்யப்படவில்லை என்று சொன்னால் உங்களுடைய பதிவேட்டில் அது காணப்படுகிறது.
What about in our relationship with each other?
நம் ஒருவரோடு கூட ஒருவர் இருக்கக்கூடிய உறவின் காரியம் என்ன?
Supposing you have knowingly hurt somebody,
தெரிந்தே நீங்கள் ஒருவரை காயப்படுத்தி விட்டீர்கள், புண்-, புண்ப-, புண்படுத்தி விட்டீர்கள்.
and afterwards you realize you hurt that person,
அதற்கு பிறகு நான் இன்னாரை புண்படுத்தி விட்டேன் என்று உணர்கிறீர்கள்.
and you don't ask forgiveness.
மன்னிப்பு கேட்க கேட்பதில்லை.
Ah, you just speak nicely to that person.
ஆனால் அவரிடத்திலே ஏதோ ஒன்றுமே நடக்காத போல நல்லா நல்ல விதத்திலே பேசுகிறீர்கள்.
There is a black record against your name.
உங்களுடைய பேருக்கு பக்கத்திலே ஒரு கருப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
There's something wrong you did which you did not set right.
சரியாக்கப்படாத ஏதோ ஒரு தவறான காரியம் இன்னுமா இருந்து கொண்டே இருக்கிறது.
I'll give you an example.
நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்.
You go and borrow some money from somebody,
நீங்கள் யாரிடத்திலோ ஒருத்தர் போய் பணத்தை வாங்குகிறீர்கள், பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குகிறீர்கள், நீங்கள் அதை திரும்ப செலுத்தவில்லை.
maybe ten thousand rupees, and you did not pay it back. And afterwards you speak very nicely to him.
அதுக்கு பிறகு அவன்கிட்ட பேசும்போது ரொம்ப நல்லா பேசுறீங்க
Does that settle the matter?
அப்படின்னா காரியம் கணக்கு சரியாயிடுச்சா?
No.
இல்லை.
However nicely you may speak to him,
நீங்கள் அவரிடத்துல எவ்வளவு நாசுக்காய் சுமூகமாய் பேசினாலும்
there is a, there is a debt that is not cleared.
அங்கே சரி செய்யப்படாத ஒரு கடன் இருக்கிறது.
That is how when we don't ask forgiveness, it is like that.
ஆகவே இதே போலதான் நாம் மன்னிப்பு கேட்காவிட்டாலும்,
Don't try to cover up your pride and unwillingness to ask forgiveness by just acting nice and saying nice things.
ஆகவே நீங்கள் மன்னிப்பு கேட்க முடியாத அந்த பெருமையான நிலையை மூடுவதற்காக ரொம்ப நல்லா விதத்திலே பேசுவது போல பேசி மாற்ற வேண்டாம்.
Humble, humble yourself.
உங்களை நீங்களே தாழ்த்துங்கள்.
Say, I'm sorry, I made a mistake.
நான் தவறு செய்து விட்டேன், மன்னித்து விட்டேன் என்று சொல்லுங்கள்.
I should not have spoken like that.
நான் இப்படி பேசியிருந்திருக்க கூடாது.
We all make mistakes.
நாம் எல்லாரும் தவறு செய்கிறோம்.
But let's learn to s-, remove that darkness by asking forgiveness.
மன்னிப்பு கேட்பதன் மூலமாக அந்த இருளை நாம் நம்மை விட்டு நீக்கி விடுவோம்.
And when somebody else does something wrong, be quick to forgive.
வேறு யாராவது ஒருவர் தவறை செய்து விட்டால் அதை மன்னிப்பதற்கு நீங்கள் தீவிரமாக இருந்து விடுங்கள், இரக்கமுள்ளவர்களாக இருங்கள்.
Be merciful. Then I tell you, I'm not saying that is the full answer, but it's a good kindergarten lesson to begin to bring heaven into our home.
நான் சொல்லுகிறேன், அதன் முழு பதில் என்று சொல்லவில்லை. பரலோகத்தை நம்முடைய குடும்பத்திலே கொண்டு வருவதற்கு இது ஒரு மழலை பாடம்,
First lesson.
முதல் பாடம்.
If you pass this, then we can go to the next lesson.
இதிலே தேர்ச்சி பெற்றால் அடுத்த பாடத்துக்கு போகலாம்.
So let's all begin here.
நாம் எல்லாருமே இங்கே ஆரம்பிப்போம்.
No grumbling, no complaining, but giving thanks.
குறை சொல்லுதல் இல்லை, முறுமுறுப்பில்லை.
Lord, there must be some good reason why you allowed this.
ஆண்டவரே, இதை நீர் அனுப்பினதற்கு அனுமதித்ததற்கு ஒரு நல்ல காரணம் இருக்க வேண்டும்.
And quick to ask forgiveness and being merciful when another person does something wrong.
மன்னிப்பு கேட்பதில் தீவிரமாயிருங்கள். மற்ற நபர் தவறு செய்யும் பொழுது அவர்கள் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள்.
Always remember, he who is without sin, throw the first words.
உங்களிலே பாவமில்லாத முதலாவது கல்லெறிய கடவன் என்ற வசனத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
The first, first words.
முதலாவது வார்த்தைகளை
Before you say any words, think, have you committed that? Have you, are you free from sin?
நீங்கள் எந்த ஒரு வார்த்தையும் சொல்வதற்கு முன்பதாக, எறிவதற்கு முன்பதாக அந்த பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆகிவிட்டீர்களா என்று எண்ணி பாருங்கள்.
And then, then we shall correct in a gentle way.
அப்படியானால் நீங்கள் ஒரு மெதுவான விதத்திலே, சாந்தமான விதத்திலே நீங்கள் அங்கே திருத்தலாம்.
So, imagine how many homes there are here.
இங்கே எவ்வளவு குடும்பங்கள் இருக்கிறது என்று எண்ணி பாருங்கள்.
Imagine if each of our homes are like a little heaven in Tamil Nadu.
தமிழ்நாட்டிலே நம்முடைய ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குட்டி பரலோகமாக இருந்தால் எப்படி இருக்கும்?
Can you imagine what will happen?
என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
You will bring that spirit into your church.
அந்த ஆவியை உங்கள் சபைக்கு நீங்கள் கொண்டு வருவீர்கள்.
And your church will be like a little heaven.
உங்கள் சபையே ஒரு குட்டி பரலோகமாக இருக்கும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help each one of us,
எங்களை ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்.
especially in the area of our speech,
குறிப்பாக ஆண்டவரே, எங்களுடைய பேச்சு என்ற பகுதியிலே
to forgive one another,
ஒருவரை மன்னிக்க,
to ask forgiveness from one another.
மன்னிப்பை ஒருவரிலிருந்து ஒருவர் கேட்க
Help each one of us.
எங்களை ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்.
Have mercy upon us.
எங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே.
Have mercy upon our families.
உங்களுடைய குடும்பங்கள் மீது இரக்கமுள்ளவராயிரும்.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.
ஆமென்.